என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தரும் உண்மையை மட்டும் நீ விட்டு விடாதே. உண்மை என்னவென்று தெரிந்துவிட்டால் நீயே மன மகிழ்ச்சியில் எனக்கு நன்றியைத்தான் கூறப்போகிறாய். என்ன தெரிய போகிறது என்று தானே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, தெரிந்ததைத்தான் இப்பொழுது உன் வராகி தாயானவள் நான் உனக்கு ஆறுதல் சொல்ல வந்து இருக்கின்றேன். உன் மீது கொண்டுள்ள அக்கறையால், நீ என் மீது கொண்டுள்ள பாசத்தால், பக்தியால் எது நடக்க வேண்டுமோ அது நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னை ஆறுதல் படுத்த நான் வந்து இருக்கும்போது உனக்கு எந்த கெடுதலும் நான் செய்ய விட போவதே கிடையாது. உன் மனதிலே உள்ளம் உருகி தவித்து கொண்டு இருக்கும் ஒருவரை பற்றி உண்மை தெரிய வேண்டும் என்று என்னிடம் கண்கலங்கி கேட்டாய். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் ஏதேதோ சொல்லிக் கொண்டு இருக்கிறார்களே தாயே, நான் என்னதான் செய்வது? என்ன செய்தாலும் சொன்னாலும் சில சமயம் அவர்களும் தவறுதலாக புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் சில சமயத்தில் எனக்கான விஷயம் அங்கு நடப்பதோ நடக்கப் போவதோ தெரியாமல் என் மனமும் குழம்பி போய் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ நினைப்பதும் சரிதான். நீ இப்பொழுது என்ன தவறை செய்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? மற்றவர்களின் பேச்சு உன் காதுகளில் நீ ஏற்றிக்கொள்வதுதான். மற்றவர்களின் பேச்சையும் பேச்சுக்களையும் நீ உன் காதில் வாங்கிக் கொள்ளாதே. நீ நினைக்கிறாய் நம்மை சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்கிறார்கள், ஆனால் நாம் மட்டும்தானே இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்று. நமக்கானவர் நம்மை பற்றி என்ன நினைக்கின்றார் என்று தெரிந்தால் மட்டும்தானே நான் மிக பெரும் விஷயத்தில் அடியெடுத்து வைக்க முடியும் என்று நம்பிக்கை இன்மையால் தோல்வியை பெற்று விடுவோமோ என்று சிந்திக்காதே. என் பிள்ளையே, முதலில் அந்த நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கான வேலையில் இறங்கிக் கொண்டு இரு. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று நான் உறுதியேற்ற பிறகும் மற்றவர்கள் உன்னை நல்விதமாகத்தான் நினைப்பார்கள் என்று நீ நம்பிக்கையோடு இரு. அவர்கள் என்ன நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உன் வேலையை செய்யக்கூடிய பொறுப்பில் நீ விலகிவிட முடியாது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ உன்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதற்கான நேரத்தை இங்கு நெருங்கிவிட்டாய். எந்த செயலை செய்யும் போதும் திட்டமிட்டு செயல்படு. திட்டமிடுதல் என்பது அவசியமானதாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை தெளிவாக்கப் போகிறது. உன்னுடைய உயர்ந்த நிலைக்கு நான் உன்னை எடுத்து கொள்ளும் போகும்போது நீ எதற்காக தங்கமே எனக்காக யாருமே இல்லையோ என்று வருந்துகிறாய்? உனக்காக உன்னுடைய அவமானத்தை நான் தாங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது இந்த தாய் உன்னை வெற்றியின் பாதைக்குத்தான் அழைத்துச் செல்வேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிட்டதோ என்று யோசிக்காதே. இதோ அழகிய பூந்தோட்டமாக மாற்றுவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொள். ஏனென்றால் இப்பொழுது படும் கஷ்டத்தையும் இப்பொழுது படும் காயத்தையும் நினைத்து நிரந்தரமாகி விடுமோ என்று நினைக்கிறாய். நீ அதை உணர ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கையின் தன்மை என்னவென்று புரிந்துவிடும். என்றுமே வாழ்க்கையில் ஆணவம் கொள்ளாதே. நான் உனக்கானதை உன்னை விட பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கின்றேனோ என்று நினைக்க வேண்டாம். என் தங்கமே, எப்பொழுதுமே என் பிள்ளைகளால் செய்ய முடியும் என்ற விஷயத்தை தான் நான் அங்கு சொல்லி கொண்டு இருக்கின்றேன். அதன் வடிவிலே தான் உனக்கான வெற்றியை தந்து கொண்டும் இருக்கின்றேன். நான் உன்னை விட பெரியவன் என்று யாரும் யாரிடம் கர்வம் கொள்ள முடியாது. உன்னிடம் யாராவது அப்படி கர்வம் கொண்டால் அவர்களை என் தாய் பார்த்து கொள்வாள் என்று விட்டு விட்டு வந்துவிடு. மௌனம் கொள்கின்ற சில விஷயத்தில் உன்னை அங்கு ஏறி மிதித்து கொண்டு செல்கிறார்களே, அந்த இடத்தில் எனக்கான தன்மானத்தை இழக்க நேரிடுகிறதே என்று நீ நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான நேரத்தையும் காலத்தையும் வகுத்ததே இந்த வராகியாக இருக்கும் பொழுது வாழ்க்கை நம்மை அழிக்கும் தன்மைக்கு வந்து விடுமோ என்று எண்ண வேண்டாம். யார்தான் இங்கு தவறு செய்யவில்லை என்பதை உணர்ந்து விட்டால் நீ யதார்த்தத்தின் தன்மையை புரிந்து கொள்வாய். உண்மை என்னவென்று புரிந்து விட்டாலே அங்கு பாதி பிரச்சனை முடிந்துவிடும் என்று தானே அர்த்தம். எப்படியாவது உன்னை ஒரு கூட்டம் கீழே விழவைக்க அங்கு திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. அதற்கு நான் ஒரு பொழுதும் இந்த வராகியானவள் இடம் கொடுக்க போவதே இல்லை. எங்கே வளர்ந்து விடுவாயோ என்று யார் எண்ணினாலும் அவர்கள் மத்தியில் இப்படித்தான் நீ வளர்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை புரிய வைப்பதற்கு இந்த தாய் நான் இருக்கும் பொழுது உன்னை புகழின் உச்சிக்குத்தான் அழைத்து செல்வேன். ஆனால் அந்த புகழை தக்க வைத்துக் கொள்வதும் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதும் உன் கையில் தான் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயம் உன் கையில் கிடைத்துவிட்டாலும் அந்த விஷயத்தை முதலில் நிரந்தரமாக உனக்கான வெற்றியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கை நிலை எப்பொழுதும் எப்படியும் மாறும் என்று தெரியாது. அதற்காக அடுத்தது என்ன நடக்குமோ என்று பதற்றமும் வேண்டாம். இப்பொழுது இந்த நிலை மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றால் இதை உணர்ந்து கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டே இரு. என் தங்க பிள்ளையே, உன் மகிழ்வான தருணத்தை நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. யார் உன்னை புறக்கணித்தாலும் இந்த தாய் உன்னை புறக்கணிக்கப் போவதில்லை என்பதில் நீ உணர்ந்து கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும்.
என் பிள்ளையே, உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில்தானே உனக்கான ஒவ்வொரு தருணத்தையும் நான் உனக்கு செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் என்ன நடந்து விடுமோ ஏது நடந்து விடுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. என்ன நடந்தாலும் இந்த தாய் உன்னோடு இருந்து கொண்டு இருப்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. மனதில் இருக்கின்ற வலிகளும் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களும் நீ எனக்கு கொடுத்தது தானே தாயே. இதை எப்பொழுது என்னிடத்தில் இருந்து எடுக்கப் போகிறாய் என்று நீ சிந்திக்கிறாய். அதுவும் உண்மைதான். உன்னிடம் கொஞ்சம் கொஞ்சமான மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுது என்னை முழுவதுமாக நம்புகிறாயோ அன்றிலிருந்தே உன் வெற்றிக்கான மாறுதலை நீ தேடிக்கொள்ளத்தான் போகிறாய். இப்பொழுதே நினைக்கலாம், அம்மா நான் முழுவதுமாக நம்பிக்கொண்டதால் மட்டும்தானே உன்னையும் உன் வார்த்தைகளையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றேன் என்று. அதுவும் உண்மைதான். ஆனால் சிறு சோதனைகளுக்கிடையில் இந்த தாயை நீ மறந்தும் மறுத்தும் விடுகிறாய். அதனால் இந்த சோதனையில் நீ எப்பொழுது வெற்றி பெறுவாயோ அந்த தருணத்திலிருந்தே உனக்கான மகிழ்ச்சியான தருணம் உன்னை தேடி வந்து விட்டது என்றுதான் அர்த்தம். உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானதாக இருக்கின்றது. அந்த எண்ணத்தை தெளிவாக்கவும் உன் மனதை தூய்மையாக்கவும் நான் உனக்கு ஆறுதல் படுத்தவும் வந்து இருக்கும் பொழுது நீ இதற்குமே மனம் கலங்காதே. உன்னை பற்றி எந்த உறவு எப்படி நினைக்கிறார் என்று சிந்திக்கிறாய். உன் மனது தூய்மையாக இருக்கும் பொழுது, நீ நேர்மை குணம் தவறாமல் இருக்கும்போது அவரும் நல்விதமாகத்தான் உன்னை நினைக்கின்றார். நீ நம்பிக்கையோடு இரு. இனி வருகின்ற காலம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.